இல்ல
ஐயோ, குருகுலத்தில் வாக்கப்பட்டு உங்க பேச்சு கேட்கிறோம். அவரை வந்து ஊட்டாண்ட சேர்த்தக்கூடாது நாங்க.
ஆமா, எங்க போனியோ அங்கேயே போ.
எந்த ஊட்டம்? சரி, ஆ உயிரோட கூட்டிட்டு வந்தேன் பிரச்சனை.
இதை மட்டும் செய்யுங்க, ஞாபகம் வச்சுக்க.
ஆ
ஆமா அம்மா, நீ கூட கம்மனத்துக்குவேன், யாரும் தங்கச்சி ஒத்துக்க மாட்டா, கொஞ்சம்
ஐயோ
இல்ல இவன் ஊட்டாண்டே அன்றதுக்கு நான் விடமாட்டேன் விடு.
ஜாக்கிரதை சத்தியம் பண்ணிருக்கிற. அப்படியா?
ஆ புருஷன் தான் வைக்கும்.
சரி, ரைட்டு.
ஆ சரி, ஆ
வந்தா அண்டை விட்டுறாங்க. நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு போங்க.
அப்படியா?
சரி ஆகட்டும்.
போங்க போங்க. ஒண்ணு ஒன்னாந்தேதி ஆகாது.
சரி ரைட்டு.
தங்கா உள்ள ஒண்ணு வாங்கிக்க.
கை பண்ணிட்டு கூடாது.
யாருங்க? நானிங்க வராங்க.
மகாராஜா.
அந்த மின்னல் ஒளிக்கு எப்பேற்பட்ட கர்வம் இருக்கும்.
ஆமா.
கட்டிய கணவன் வந்திருப்பதையும் பாராமல் என்னை இடித்து தள்ளி என் நெற்றிலே காயப்பட செய்து விட்டார்.
ஆ சரி.
அப்ப அவர்கிட்ட சொல்லிட்டார், ஆனால் இனிமேல் உன்னோடு இந்த உருவத்தோடு சேர மாட்டேன் என்று.
ஆ ஆமா.
எனக்கு அவன் ஒருத்தி மட்டும்தான் மனைவியா?
சரி.
எனக்கு எத்தனை பேர் மனைவி இருக்கிறார்?
ஆ ஆமா.
பாஞ்சாலி இருக்கின்றாள், சுபத்திரை இருக்கின்றாள், நாகக்கண்ணி இருக்கின்றாள், போகவதி இருக்கின்றார்.
ஆ ஆமா, போக பூதி கூட இருக்கிறாங்க.
எனக்கு என்ன மனைவியா இல்ல?
ஆமா.
ஏய், புறப்படுறா சுபத்திரை.
ஆ
தம்பி எனக்கு ஒன்று கொண்டாடா.
பெண்ணே சுபத்திரா,
பெண்ணே சுபத்திராவா?
கண்ணே
யாரு? ஆமா.
ஒரு டீ வாங்கிட்டு வா சாமி.
கணவரா?
கொண்ட கணவன்
தங்கம்
கொண்ட கணவர்.
அடி காமங்கள் மீறு தடி கண்ணே கண்ணே உன்னை கட்டி என்னை கவா கண்ணே கண்ணே.
தம்பி டேய்
அடி காமங்கள் மீறு தடி கண்ணே கண்ணே. சுபத்திரா பெண்ணே, என்னுடைய தங்கையே, அழகுள்ள சுபத்திரையே,
எங்க போனீங்க அங்கே போ.
சுபத்திரையா?
இந்த உலகத்தில் சந்திரனையே பழிக்கும் பேரழகை கொண்டவள்.
தம்பி கொடுத்துட்டு அப்புறம் கொண்டா.
ஏய், இவ பல்லு பாத்தியாடா, மாதுளம் பிஞ்சு போல இவ பல்லுடா.
கொடுத்துட்டு அப்புறம் கொண்டா. அங்கே போய் கொடு. கொடுத்துட்டு எனக்கு கொண்டா.
அடி பாவி,
எங்க வந்த?
எங்க போனீங்க அங்கே விடு.
எங்க வந்த?
உன் மேல் இவ்வளவு ஆசையா வந்திருக்கின்றேன்.
ஆசையா?
என் நெத்தியில காயம் பட்டுன்னு பார்த்தா கூட ஏன் என்னன்னு கேட்க மாட்டேன். நீ ஒரு பொண்டாட்டியா?
நெத்தில காயம்
வரும் வரும்.
எனக்கு ஒன்று கொண்டா தம்பி.
ஆயிருக்குது. பதினோரு அழகுல ஒரு அழக குறைச்சு கொண்டு வந்திருக்கிற.
டேய் டேய் ஒன்று கொண்டா.
பதினோரு அழகுல ஒரு அழகு இல்ல. எந்த தாசி வீட்டுக்கு போனா, எந்த சக்காசி வீட்டுக்கு போனா, எந்த எந்த தேவடா வீட்டுக்கு போனா,
அங்கே போ.
பெண்ணு,
பதினோரு அழகுல ஒரு அழகு கண்டுபிடிச்சு எங்க போனே அங்க போ.
இரு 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 இரு.
நாங்களாம் இருக்கிறது தெரியல.
கண்ணு தெரியுதா இல்லையா?
ஆ, அவளை பத்தி என்ன?
உன் புருஷன் தாண்டி.
என் புருஷன் தான் தெரியுது.
ஆ, உன்னை பத்தி என்ன?
இத்தனை நாளா எங்க போனையா? அங்கே போ, இங்க எதுக்கு வந்த?
அப்படியா? ஏய் இரு.
ஆறுல கக்கறது வந்த.
உன்னை பத்தி என்ன? ஆ, அந்த மேல மேல அரச கூட.
எப்ப நீ என்னைய துன்புறுத்தினாயோ ஏண்டி நீ ஒருத்தி தான் எனக்கு பொண்டாட்டியா?
ம் துன்புறுத்திக்கலாம்.
எங்க எங்க போனியா அங்கே போ, என்கிட்ட வராது.
ஓடி. ஏய்,
அவ்வளவு வேணாம்.
துன்புறுத்தி எதுக்கு பிரயோஜனம்?
நீ மட்டும்தான் எனக்கு மனைவியா?
அப்படியா?
எனக்கு பொண்டாட்டி இல்லையா?
துன்புறுத்தி.
ஓடி
பாக்கலாம் போ.
அடுத்தது போகாதி.
ஓடி
எங்க போறியா போ, பாக்கலாம் போ மாப்பிள.
ஓடி.
போகாமதி
இவ போனா என்ன?
ஆ,
என் ஆசைக்கும் அன்புக்கும் நிறைந்தவள் போகாவதி.
போக ரஜபால. ஆ.
போகாவதி போகவதி
போகவதி இருக்கிறார். அண்ணவளிடத்தில் சென்று வருகிறேன்.
ஆ ஓடியா.
போகவதி,
என்னங்க
அடே போகவதி,
என்னங்க என்னங்க
பாட்டு பாடிட்டா, பாட்டு பாடி, பாட்டு பாடிட்டா, பாட்டு பாடிட்டா.
சித்தாடே கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு அடி கொண்டக்காரங்க புதிய ஊதுடா. சித்தாடே கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி வருது வந்தாரே வந்தாரா. அந்தான பார்த்து ஆசத்து போய் நின்னாரா. போடி.
அடி போகவதியா?
பரிதாப கீழே விட்டாங்க.
ஏ அடி அடி தோழி பண்ணி ஆடிங்க
யாரு
அடி ஏண்டி,
ஆ, ரைட்டு ரைட்டு.
தோழி பண்ணி
அடி ஏண்டி பொகூதி?
பாதாள பாதாள நாட்டை ஆண்டு வரக்கூடிய எனது பயிரோ போகவதி.
சரி பெண்ணே தேவி,
ஆமா ஆமாமா.
பெண்ணே தேவியா?
போகவதியா நீ?
எங்கிருந்து நான் என்ன கன்னியாக என் புரட்சி என்ன வரணும்? யார் இப்படி கூப்பிடுது இல்லையா?
இது மாதிரி இப்போ ஆடிங்க
உன் கணவன் தான். எனக்கு நீ பொண்டாட்டிங்கிறது இப்ப சந்தேகமா இருக்குது.
அர்ஜுனன்
அர்ஜுன மகாராஜன் உன் கணவன்.
அர்ஜுனனா நீயா?
எனக்கு இப்படியே உன்னை கல்யாணம் பண்ணி விட்டு போன.
இப்படி இருந்தா அழகு
போய் அன்னை
அழகு குறைஞ்சு.
அழகு குறைஞ்சு
அன்னைக்கு இன்னைக்கு அளவு குறைஞ்சு போச்சு.
அப்படியா?
நான் பாதாள நாட்டுல என்ன கல்யாணம் பண்ணும் போது என் கொலாய் பின்னாடியே சுத்தினேன்.
அன்னைக்கு இந்த அழகு இல்லை. அன்னைக்கு எப்படி அழகு?
இப்ப கசக்குதா மாப்பிள்ள? உனக்கு கசக்குதா?
ஏண்டி நான் உன்னை பாகவதியை கூப்பிட்டேன், நீ வந்திருக்கிறிய.
இத்தனை வருஷம் எங்க போன?
நானே தான்.
நீ கண்ணே போக வந்து கூப்பிடுதோ. நான் இத்தனை வருஷம் கழிச்சு நம்ம வீட்டுக்காரன் தான் கூப்பிடுறேன்னு சேலை கட்டிட்டு பாவாடை கட்டிட்டு ஜாக்கெட் போடாத வந்துட்டேன்.
ஓ, குரல் தெரியுது, மூஞ்சி தெரியலையா உனக்கு?
மூஞ்சி தெரியல எனக்கு.
அதனாலதான் ஜாக்கெட் போடலையா?
இத்தனை வருஷம் எந்த தேவட வீட்டுக்கு போனேன், எந்த நாதாரி வீட்டுக்கு போனேன், எந்த
ஆ, ஐயாப்பா,
ஒரே ஒரு முறை, ஏ அது உனக்கு வேண்டாம்.
அவிச்சாரி வீட்டுக்கு போனேன்? ஆ போய்
ஒரே ஒரு முறை கட்டி பிடித்து,
பதினஞ்சு வருஷத்துக்கு பொண்டாட்டி இல்லைனாலும் இந்த ஒரு முறைன்னு கேட்ட பேர் அதுக்கே செத்து போயிடும்.
ஆ
நான்
ஒரே ஒரு முறை இவளோட சேருன்னு பாக்குறியா?
ஏய் இத்தனை வருஷம் எங்க போனேன்?
ஏண்டி
ஐயோ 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 ஐயோ,
டேய்.
பகவதி
என் புரட்சனுக்கு மண்டை உடஞ்சு போச்சு. எந்த தேவடியா வீட்டுக்கு போனாலே தெரியல, எந்த தாசி வீட்டுக்கு போனதே தெரியல, என் மண்டை உடஞ்சு போச்சு.
சேடியார் சேடியார் ராகவா சேடியார மாதிரி பண்ணுங்க. சேடியார் கண்ணு தெரியும்.
நிலா.
ஐயோ
சூர்யா கொண்டு
ஏங்க ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்திருந்தீங்கன்னா அவதான் இப்பதான் சாமி வீட்டுக்கு தூரமா போறேன்.
இவள் போனா போகட்டும்.
ஆ
அந்த பாஞ்சாலன் பாஞ்சால மகள் இருக்கின்றாளே திரௌபதி,
இன்னொன்னு வாங்கிட்டு சாமி.
ஆமா, அவ எதுவும் செய்ய மாட்டாப்பா.
அவ என் என் மேல் மிகவும் பாசம்.
ஆமா ஆமா, நீ ஆமா, நீ
ஆனா அண்ணனிடத்தில் போய் பார்க்கலாம். பாஞ்சாலி
மஞ்சாணி வெட்டியா?
பெண்ணே தேவி, ஆசை கிளியே,
இங்க பாரு, நல்லா இருக்காது. உனக்கு எத்தனை பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சான்? இந்திரபுரத்துல இருபத்தி மூணு வருஷ காலங்கள் இருந்தான்.
இவள் பெண்ணா இவள் ஓவியம்,
ஆஹாவா, இருபத்தி மூணு வருஷத்துல அத்தனை பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சான்.
நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம்?
இன்னைக்கு எங்க போறீங்க, எவத்த போறீங்க? வருஷம் ஒரு நாள் மாங்கனி பூச்சி செய்யலாம் புருஷனோன்னு சொல்லி எல்லாம் மாங்கனி பூச்சிக்கு கொலைக்காரியில் இருக்கும் போது எங்க வேசி வீட்டுக்கு போனீங்க, தாச்சி வீட்டுக்கு போனீங்க, நாதாரி வீட்டுக்கு போனீங்க, எங்க ஒரு கேடு கட்ட வீட்டுக்கு போய் அதாவது மண்டையை உடைச்சு அழகே குறையுது.
ஏய், நல்லா பார்த்து பேசு. உன் கணவன் அர்ஜுனன்.
ஏப்பா எங்கப்பா காய் வைக்கிறாங்க?
என் கணவன் தான் இல்லைன்னு சொல்லல.
ஏடி, கணவன் இப்படி அடிபட்டு வந்திருக்கிறமே, சாப்பிட்டியா இல்லையா, என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்கறத விட்டுட்டு ஏன் வந்து எதுக்கு கேக்குறதுன்னு நீலாம் ஒரு மனைவி.
கை இருபத்தி மூணு வருஷம் என்னோட நல்லா வச்சிருந்தேன். கரெக்ட்ல பதிமூணு பன்னெண்டு பதிமூணு வருஷம் நல்லா வச்சிருந்தாங்க. பாரத போர்க்களத்தில நல்லா வச்சிருந்தாங்க. இன்னைக்கு எந்த நாதாரி வீட்டுக்கு, வேசி வீட்டுக்கு, தாஜி வீட்டுக்கு போனீங்க?
நான் போய் இரு இரு
பதினோரு அழகுல ஒரு அழகே குறைஞ்சு போச்சு. இத்தனை பொன் இருமா
உன்னை தவிர நான் கட்டின பொண்டாட்டிங்களே உன்னை தவிர அழகு யாருன்னா இருப்பாங்களா?
இல்ல
உன்னை தவிர வேற யாராவது நான் நினைச்சு கனவுல கூட நினைச்சு பார்த்துருவேன்.
எங்க போனா எவகிட்ட போய் ஒரு வாரத்துல வந்தா நிறுத்துவா.
உன்னை இரு, உன்னை தவிர கனவுல கூட வேற யாராவது நினைச்சு பாப்பனா?
அர்ச்சனுக்காக வாயை திறந்து நினைக்கிறியா? நல்லா கேட்டுக்கலாம். எப்படி உடைச்சு பதினோரு அழகு உள்ளங்காலில் உமைய வாணிக்கு பாதத்தில் சென்றா மறை கடுங்காலில் கொலுசு முழங்கால முத்து மாணிக்கு இடுப்பில் ஒட்டிமான தொப்புளில் அமர்ந்த கலசம் மார்பில கவசம் முதுகுல மச்சராக கழுத்திலே உத்திராட்சி மாலை பெருமனுடைய தாழ்வடி மயில் தொகை போல் கண்விளையில் ஏது நெத்தி எதிர் ராமம் கழுத்திலே பெருமன் தாழ்வடி. இந்த அழகுல ஒண்ணு குறையுது. எங்க போன? எவனுக்கு போன?
எங்க உடஞ்சிருக்குதே ஒரு மருந்து போடலான்னு ஒரு
மருந்தா? எந்த மொல்ல மாதிரி நாதாரி வீட்டுக்கு போய் மண்டை உடைச்சிட்டு வந்தீங்கன்னா இதுக்கு மேல வீட்டுக்கு வரக்கூடாது.
மருந்து தேடி இரு வீட்டுக்கு வர ஏய் முடியல.
வீட்டுக்கு வரக்கூடாது. ஆமா, என்ன என்ன ஏயா அவர் பண்றதை பண்ணி விட்டு ஏய்ங்களா வீட்டான வந்துருவார் போயிட்டு.
இந்த மாதிரி பொண்டாட்டி கட்டினா புருஷன் கதி என்ன வருது? பாடி
சுமத்திரா ஓடியாடி எடுத்துட்டு வா.
இரு, இரு, இரு. ஓ, அப்ப எல்லாரும் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு தான்.
பின்ன எந்த பொம்பளையும் அண்டை வைக்க மாட்டேங்க.
ஓஹோ, இது என்னடா அநியாயம்! ஒருத்திக்கு இத்தனை மனைவிமார்களை திருமணம் செய்தோம், என் திரேகமாகப்பட்டது உச்சம் பட்டிருக்கின்றது. அதை கூட பாராம ஏன் வந்து எதுக்கு வந்து எங்க போன எந்த தாசி இடத்துக்கு போனேன்னு கேக்குறீங்க.
ஆமா, எங்க போனியா அங்கே நிப்போம்.
ஏண்டி
இதுக்கு மேல என் வீட்டு போறேன், என் வீட்டு பக்கம் வந்துட பாரு,
பதினோரு அழகுல ஒரு அழகு குறைஞ்சிருக்குது.
ஏய், அப்படியா?
போயிட்டு. ஆமா,
என்னை மதிக்காத பொண்டாட்டி இனிமே எனக்கு தேவையில்ல. நான் இனிமே நான் சன்னியாசம் போறேன். போங்கடி.
நீ சன்னியாசி போனா நீ தெருவுல போனா வீட்டு பக்கம் வந்துட பாரு, போயிட்டு
வீட்டு பக்கம் வராத எங்க போ,
ஏய், உன் முகத்திலே முழிக்கிறதுல போடி
போயிட்டு.
நாங்களும் முழிக்கிறது இல்ல.
ஏ வாடி, ஏ வந்து.
போடி குமரவாசி போடி.
ஏங்க என்ன சாமி, இத்தனாயிரம் பொண்டாட்டி காட்டி நீ எல்லாம் என்ன சாமி பொண்டாட்டி ஒருத்தி கூட உனக்கு உதவல. இதே என் பொண்டாட்டி இருந்தா நான் என்ன பண்ணிருப்பேன் தெரியுமா?
என்ன பண்ணிருப்ப?
என் பொண்டாட்டி இருந்தா பீடி பத்தி வச்சு கூதிட்டு இருப்பேன்.
ஏய், ஏய், இந்த பெண்களுக்கு இப்ப ஏற்பட்ட கருமம்.
ஆமாங்க,
இவங்க எல்லாம் ஒரே எண்ணத்தோடு என்ன வீட்டுக்கு பக்கமே அண்ட வைக்க மாட்டேங்கிறாங்க.
அண்டை வைக்க மாட்டேங்கிறாங்க சாமி.
இருக்கட்டும், இனிமே கணவன் எப்ப வருவார்னு அவங்க ஏங்கி தவிக்கணும்.
ஆ, அவங்க நம்மளை ஏங்குனுங்க,
இதுக்கு மேல எனக்கு பொண்டாட்டி தேவையே கிடையாது.
தேவையில்லைங்க.
ஏண்டா, கல்யாணம் ஆகாம இருந்தா பிரம்மச்சாரி, கல்யாணம் ஆகியும் மனைவி கூட இல்லைன்னா அவன் சன்னியாசி.
ஓய், ஆமா, ஆ, சன்னியாசிங்க.
திருமணம் ஆகிவிட்டது எனக்கு, இனிமே மனைவியோட வாழல, நான் இனிமே சன்னியாசியா போறேன்டா.
ஆமா, ஆ, ஆமா சாமி, ஆமா,
இனிமே இவங்களோட இருக்கிறத விட போய் எங்கேயாவது பரதேசம் போய் அரகரா சிவனேன்னு சொல்லி ஊருக்கு இருந்துங்கிட்ட அஞ்சு பத்தாவது வாங்கி பொழைச்சிக்கலாம்.
ஏதோ சோறு வாங்கி திருடாது பொழைச்சிக்கலாம்.
இனிமே எனக்கு பொண்டாட்டியே வேணா, ஒரு போடு.
வேணா உடனே போலாம் வாங்க.